அன்பு இதயத்தை நிறைக்கும், உணவு வயிற்றை நிறைக்கும். இதயம் நிறைந்தால் இந்த வாழ்வு உயரும், வயிறு நிறைந்தால் அந்த வாழ்வே தொடரும். அன்பும் உணவும் சேரும் இடமே இறைவன் தங்கி நிற்கும் இடமாகும். சமூக சேவை என்பது மற்றவங்க வாழ்க்கையை மட்டும் மாத்திர வேலை இல்லைங்க, தன்னுடைய வாழ்வில் அர்த்தத்தை சேர்க்கின்ற வேலை. அது ஒரு கருணையின் செயல்பாடு. நாங்கள் மாதந்தோறும் கொடுக்கிற அரிசி, மளிகை பொருட்கள், பண்டிகை காலங்களில் கொடுக்கிற புடவை, இவை எல்லாத்தையும் குறிப்பிட்ட தேதியில குறிப்பிட்ட நேரத்தில் வந்து வாங்கிக்கன்னு நம்ம மக்கள்கிட்ட சொன்னாலும் அதை அவங்க கேட்காம விடியற் காலையிலே வந்து கால் கடுக்க நிற்கிறாங்க. இதுல அவங்க மேல எந்த தப்பும் இல்லைங்க. ஏன்னா பசிக்கு தூக்கமும் இல்லை, வறுமைக்கு நேரமும் இல்லை. பசிங்கிறது ஒரு பெரிய பாவங்க, அதை போக்குறது பரமோத்தமம். ஆமாங்க, இவங்க பசியோடு நிக்கிறத பார்த்த எங்க ஐயா இவங்க எல்லாருக்கும் காலையில எல்லாருக்குமே இலவசமா டீயை கொடுக்க சொன்னாரு. மாதந்தோறும் அரிசி மளிகை பொருட்களை கொடுக்குறவரு அதை வாங்க வர்றவங்களுக்கு டீயும் கொடுக்குறாருன்னா என்ன மனசு சார் உங்களுக்கு?